கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனலில் வீடியோஸ் இருக்குது, நிச்சயமாக பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்தில் 1ஆம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல 3 கிரக பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே 19ஆம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே 31ஆம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்குங்க. இத்தனை நாளாக ஒரு மாதிரி என்னடா இது, வரவுக்கு மீறின செலவாக தான் இருக்குது, வரவுக்கு ஒரு வழியும் இல்லை, ஒரு ரூபாய் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? அதற்கு ஒரு மாற்றாக இந்த மாதம் இருக்குங்க. நிச்சயமாக பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். அடுத்த உறவுக்காரர்கள் வகையில் உங்களுடைய உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. அட என்ன மேடம் நீங்கள் வேற, உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்தால் நான் எப்படி மேடம் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன்? அவங்க வந்தாலே நமக்கு வந்துட்டு கஷ்டம்தான். சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அரைகுறையாக நல்லா இருந்தாலுமே நாங்கள் நல்லா இல்லாமல் போயிடுவோம் மேடம். இதில் அவங்க வருகை எனக்கு வந்து மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது, அது உண்மைதான். இத்தனை நாட்களாக அப்படி இருந்ததா நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு காரணமே உங்கள் உறவுக்காரங்களாக கூட ஒரு வகையில் இருந்தாங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சிட்டா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேக்சிமம் உங்களுடைய உயர்வுக்கு தடையை யார் நிற்பாங்கன்னா அவங்கள தான் நிற்பாங்க. உங்களால் முடியும்னு முட்டி மோதி நிற்கும் பொழுது உன்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்லி தட்டி விடுறவங்க, தள்ளி விடுறவங்க, மற்றவங்க கிட்ட நீங்கள் உதவின்னு போய் நிற்கிறப்போ அவனுக்கெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடங்களில் உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டி நின்னவங்களே உங்களோட உறவுக்காரங்க தான். இந்த விஷயம் உண்மைதானே ரிஷபராசி அன்பர்களே? அந்த விஷயம் உண்மை நினச்சலாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ அப்படி இருந்தவர்களால் எப்படி மேடம் இந்த மாதம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவணும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதாங்க ஒரு மாற்றம். கிரகநிலையோட அமைப்பின் காரணமாக இப்போது திருடனை கட்டி போட்டால் எப்படி இருக்கும்? சந்தோஷப்படுவோம்ல. நம்ம வீட்டுக்கு திருட வந்தான், அவனை கட்டி போட்டு நம்மளுடைய பொருட்கள் எல்லாம் காப்பாற்றிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உறவுக்காரங்க வீட்டுக்கே வந்தாலும் அவங்களால எதுவுமே உங்களை பாதிக்கிற மாதிரி செய்ய முடியாத ஒரு அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? இதனாலே உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்ததான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்துக்கான வழிகள் எல்லாமே பிறக்குங்க. ஏதாவது ஒரு வழி பிறந்துராதா அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்த்தீங்க இல்லையா? அதற்கு தகுந்தாற் போலதான் இந்த மே மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய கதவுகளை திறந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா புதுசாக ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பெல்லாம் இந்த மாதம் இருக்குங்க. மேலே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி ஒருவேளை பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கூட ஒன்று சேர்வீர்கள். புரியுதுங்களா? சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மாத பிற்பகுதியில் சிலருக்கு புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான யோகமான அமைப்பெல்லாம் இருக்குது. என்ன மேடம் வேறு லெவலில் சொல்லிட்டு இருக்கீங்களே, ஆனால் அதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் கூட ஒர்த்தே இல்லை, பிச்சைக்காரனாக இருக்கேன் நான், எனக்கு சரியான வேலை இல்லை, என்னமோ நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டே இருக்கீங்க, கதையாக விட்டுறீங்களே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுடைய கிரகநிலையோட அமைப்பு எந்த அளவுக்கு மோசமாகி நீங்கள் கஷ்டப்பட்டது உண்மையோ, அதே அளவுக்கு உங்களுடைய கிரகநிலையோட அமைப்பு சரியாகி நீங்கள் நல்லா இருக்க போகிறதும் உண்மை. அதை நம்புனீங்கல்ல, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, நிறைய துரோகத்துக்கு ஆளானீங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அது எல்லாமே சரியாக போகிறது அப்படிங்கிறதும் உண்மைதான். நம்பிக்கையோடைய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நிச்சயமாக சந்தோஷமான நாளாக இந்த மே மாதத்தில் அனுபவிக்க போகிறீங்க.
புரியுதுங்களா? அடுத்ததாக மின்னணு பொருட்கள் வாங்குவீங்க. ஏசி வாங்குறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும். அடுத்து உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் சில செய்திகள் எல்லாம் கேட்டு மகிழ்வீங்க. அடுத்த திருமண முயற்சிகள் யாராவது மேற்கொள்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல மணமகள் கிடைப்பாங்க. அதுவே பெண் பிள்ளைகளாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல மணமகன் கிடைப்பாங்க. நீங்கள் மனசுக்கு எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க, நல்ல குடும்ப பேக்ரவுண்டோட. அடுத்ததாக உங்களுடைய மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஒருவேளை அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது முக்கியமாக மகளுக்கு வந்து நல்ல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் தந்தை வழியில் அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்க. அப்பா கிட்ட சின்ன சின்ன பிறகுகள் வர்றது சகஜம் தானே, அதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்காதீங்க. அந்த சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கிவிடும். மேலும் மாத பிற்பகுதியில் உறவுக்காரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவுக்காரங்கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. இன்னொரு ஒரு வீக்னஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன் ரிஷபராசி அன்பர்களே, பாசத்தை வச்சாலும் ஓவராக வச்சிருவீங்க, பகையை வைக்கணும் அப்படின்னாலையும் ஓவராக வச்சிருவீங்க. முக்கியமாக வார்த்தைகளை கடுமையாக கொட்டி தீத்துருவீங்க. உங்களுடைய அமைப்பு என்ன தெரியுமா? வச்சா குடுமி, அச்சா மொட்டை. வைக்கிறனா பாசம் உள்ளத்தில் அப்படியே வந்து அந்த இதயமே எடுத்து உன் கையில் கொடுக்குற அளவுக்கு பாசம் வைக்கிறது. இல்லையா உன்னை நான் கருவறுக்காம விட மாட்டேன்ற அளவுக்கு வார்த்தைகளை தான் கொட்டுவீங்க தவிர ஒரு நாளும் ரிஷபராசிக்காரங்களுடைய செயல்பாடுகளால் மற்றவங்களுக்கு குடி கெட்டு போச்சு அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட உண்மையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வெகுளித்தனமானவங்க, மற்றவங்களுடைய நன்மைக்காக பாடுபடுவாங்க. ஒரு எதிரியே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த எதிரிக்கு ஒரு பிரச்சனை, ஒரு 4 பேர் தேடிக்கிட்டு வராங்க அவங்கள அடிக்க அப்படின்னாலையும் இவர்கிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து அவங்கள காப்பாற்றணும்னு நினைப்பாரே தவிர்த்து வாங்கட்டும் நம்மளுடைய எதிரி ஒளியட்டும் அப்படின்னு எந்த இடத்துலையும் மாட்டி விட மாட்டார். அந்த அளவுக்கு நல்லவங்க. இந்த விஷயம் உண்மைதான ரிஷபராசி அன்பர்களே. உடைய குணம் அந்த மாதிரி. எப்படிங்க நந்தீஸ்வர பகவான ராசி அதிபதி தேவதையை கொண்டவங்க, உங்களுடைய குணம் எப்படி மாறும்? சிவபெருமானுக்கே அசிஸ்டன்ட் இல்லையா உங்க ஆளு? இவர்கிட்ட போனாதான் சிவபெருமான்கிட்டயே நம்மளுடைய வேண்டுதல்கள் பழிக்கும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் பிறந்த உங்களுடைய குணம் அந்த பசுமாட்டுடைய பாலில் கறந்த தூய்மைக்கு சமம். ஸோ கஷ்டம்தான், நல்லவனாக பிறந்தனாலே கஷ்டம்தான் போல மேடம். ஏன் தான் நல்லவனாக இருக்கணும்னு எனக்கு தெரியல, என்னோட குணத்தை மாற்றிக்க முடியல. என்னென்னமோ பண்ணுறவெல்லாம் நல்லா இருக்கான், சந்தானம் சொல்கிற மாதிரி ஊரில் என்னென்னமோ பண்ணுறவன் நல்லா இருக்கான். நான் எதுவுமே பண்ணல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். ஆனால் வம்பா இழுக்கிறாங்க, என் வாழ்க்கையே கெடுக்கிறாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன் மேடம், ஆனால் மற்றவங்க நினைக்கிறாங்க நான் ஓஹோன்னு இருக்கேன். என் பாக்கெட்டில் 10 பைசா இல்லை, என் வயிற்றுல பசி அப்படி இழுத்து பிடிக்குது மேடம். ஆனால் என்னோடய சொந்தக்காரங்க என்ன சொல்கிறாங்க, என்னப்பா விசேஷம், பிரியாணி சாப்பிட்டியோ, எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டல் பேசுகிறாங்க. அப்படியே வயிறு வாயில எரியுது மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கரெக்டு தான், நிலை மாறும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அந்த அளவுக்கு மே மாதத்தில் கணிஞ்சிருக்கு, கவலையே வேண்டாம். பொருளாதார ரீதியாக உங்கள் கை ஓங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? ஆனால் குடும்ப விஷயத்தில் முக்கியமாக உறவுக்காரங்களுடைய தலையீடு அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. வந்தியா சாப்பிட்டியா போய்கிட்டே இரு, வந்தியா ஏதோ 4 வார்த்தை பேசினியா கிளம்பிக்கிட்டே இரு. அவங்கள தங்க வைக்கிறது சாப்பிட வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு நாள் விட்டீங்கன்னா கூட குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதனால தான் நான் முன்னாடி குறிப்பிட்டு சொல்கிறேன், உறவுக்காரங்க விஷயத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு. புரியுதுங்களா? ஏன்னா அவர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால தான் சொல்கிறேன், அவர்களுடைய வருகையை முக்கியமாக தவிர்ப்பது கூட ரொம்பவே நல்லது. அவங்க வராங்க அப்படின்னாவே நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி இல்லை, அவங்க வந்துட்டாங்கன்னா கூட சரிங்க, குடும்பத்தோடு எங்கேயும் கிளம்புற மாதிரி ஒரு பாவலா காட்டி அவங்கள துரத்தி விட்டுடுங்க. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்திலையும் சரி, உயர் அதிகாரிகளிடம் பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிங்க. தாட் பூட் தஞ்சாவூர் அப்படின்னா நமக்கு தான் மண்டை குடைச்சல். ஏன்னா எல்லா நேரமும் நமக்கு சாதகமாக இருக்காது. ஓகேவா? அதாவது புகழ் வர்றப்போ தான் நம்ம வந்துட்டு பணிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நல்ல காலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பேச்சில் கொஞ்சம் பொறுமை வேணும். பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் சக ஊழியர்களாகட்டும் நமக்கு மேலே அதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரத்தில் எடுத்துக்கோங்க, குடும்பத்தை எடுத்துக்கோங்க, வியாபார தலங்களில் எடுத்துக்கோங்க, யார்கிட்ட பேசுகிறப்பையும் பொறுமையை கடைபிடிங்க. என்ன பேசுகிறோம் புரியுதுங்களா? ஒரு நிதானத்தோட. அதே மாதிரி மற்றவனுடைய செயல்பாடுகளுக்கு நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமாங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணுறாங்கிறதையும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய சுற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அனுதினமும் உங்கள் கூடவே இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகளை ஒரு கண்ணு இருக்கட்டும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரு அடி ஏறுறப்போ தான் நம்ம காலை பிடிச்சி இழுக்கிறவனே அந்த கீழே கூட இருக்கிறவனா தான் இருப்பான். அது நமக்கே தெரியாது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு தெரியவே தெரியாது. இதனாலவே பல இடங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் மண்ணை கவி இருப்பீங்க, கீழே விழுந்திருப்பீங்க. அடி பாதாளத்துக்கு நீங்கள் நிற்கிறதுக்கு காரணமும் கூட இருக்கவங்களுடைய செயல்பாடுகள் அது உங்களுக்கு புரியாது. ஏன்னா நட்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவங்க வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்கனாக்க உண்மையான நட்பையும் போலி நட்பையும் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. மறைமுக எதிரிகளால் இத்தனை நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதம் வேண்டாங்க. மாத பிற்பகுதியில் முதலீடை பற்றி அப்புறம் யோசிக்கலாம்.
முதலிட
ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக மட்டும்தான் புதிய முயற்சிகள் இருக்கும். ஸோ என்ன சொல்கிறதுனா, புதுசாக ரிஸ்க் எதுவும் வேண்டாமே. பழையபடி இருக்கக்கூடிய வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதும், நல்ல லாபம் இருக்கும். உங்கள் மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு தொழிலும் நல்லபடியாக நடக்கும். ஓகேங்களா? இன்னும் சிறப்பாக சொன்னால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குனாக்கா மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கும். உறவுக்காரங்கிட்ட இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு தருவாங்க. மேடம் இதுதான் இப்போ சொன்னதுலே பெரிய வார்த்தை. என் பேச்சு எடுபடவே எடுபடாது மேடம் வீட்டில், நான் ஏன் தான் இந்த வீட்டில் இருக்கணுன்ற அளவுக்குலாம் யோசிச்சிருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மா நீ ஒரு முடிவு சொல்லுமா, அந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும்னாவே நீ சொல்கிற வார்த்தையை வச்சு தான் இருக்குது. அவங்க அப்படியே உங்களுடைய வாழ்க்கை துணை வட்டாரம் முழுக்கவே உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேச மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயருங்க உங்கள் குடும்பத்தில். அடுத்த பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஆக மொத்தத்தில் மே மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்குது, அமோகமான மாதமாக இருக்குது, யோகத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. புன்னகைக்கிறீங்களா இப்போது? கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷத்தை மீட்டு தரும். இத்தனை வருஷத்தில் வந்து எப்போ நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ, நீங்கள் நினச்சி நினச்சி பார்ப்பீங்களா கஷ்டப்படுறப்பெல்லாம், ச்சே அப்போல்லாம் எப்படி இருந்தோம், நான்லாம் எப்படி இருந்தவன், நான்லாம் எப்படி இருந்தவன் நினச்சிங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை மீட்டு தரக்கூடிய ஒரு மாதமாக மே மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குங்க.
இந்த
அடுத்ததாக நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி, 4ஆம் தேதி, 8ஆம் தேதி, 13ஆம் தேதி. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னா 2 மற்றும் 7ங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான், விநாயகப் பெருமான். புரியுதுங்களா? பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ஓகே மேடம், நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகம் இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வழிபாடு செய்யணும் தான். அதை நீங்கள் உணர்ந்தாலும் சரி உணராட்டியும் சரி, எப்போவுமே ஆன்மீகத்தில் நீங்கள் மனசை ஈடுபடுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. செவ்வாய்க்கிழமை பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வது சிறப்பு.
முருக
மேலும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களை ஒரு பொழுதும் எந்த ஒரு கெட்ட சக்தியும் கெட்ட அன்பர்களும் நெருங்கவே மாட்டாங்க.
அடுத்த வெள்ளிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். அதாவது அண்ணனையும் தம்பியும் சேர்த்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் வராது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும், நிம்மதி நிலவும், கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரே அடியாக சொல்லணும்னாக்க எந்தெந்த விஷயத்துக்கு இத்தனை மாதமாக கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே தலைகளாக மாறுங்க. எப்படின்னா கஷ்டத்துக்கு ஆப்போசிட்டு என்ன சொல்லுவோம்? சந்தோஷம்னு சொல்லுவோம். அப்படிதாங்க மே மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஜாக்பட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்.
இந்த
இன்னும் சிறப்பாக இருக்க கடவுளை தொழுங்க, கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க, கடவுளுடைய அன்பால் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்க பாருங்க. நன்றி, வணக்கம்.